Ma'am, September month prediction நம்ம பார்த்துட்டு இருக்கோம் டேரட் கார்டு மூலமா. இன்னைக்கு பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசி நேயர்களுக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றத மக்களுக்கு சொல்லுங்க.
கன்னிராசி நேயர்கள் கீழே தெரியிற பைலில் ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணுங்க. என்ன பைல் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நீங்கள் பைல் 1 சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரபஞ்சம் சொல்லும் செய்தி ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்ததோ நீங்கள் அதை செப்டம்பர் மாதமும் நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் எஸ்பெஷலி எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக நிறைய கிளைண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வருவாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கவனிக்க வேண்டியது, அந்த விஷயத்துலேருந்து தவறும் போது செப்டம்பர் மாதம் அவங்க வந்து ஓகே என்ன நம்ம வந்து ரெகுலராக வரோமே, நம்மளுக்கான இம்பார்ட்டன்ஸ் இவங்க கொடுக்கலையே அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு வரும். ஸோ நீங்கள் கரெக்டான அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கும்போது நிச்சயமாக வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி தாட்ஸ் வரதை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராணிக் ஹீலர் இவங்க ரேகா த டேரட் குயின் அப்படின்னு சொல்லலாம். டேரட் கார்டில் வேர்ல்டு ஃபேமஸான ரேகா மேம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு ரேகா த டாரட் குயினின் அன்பான வணக்கங்கள்.
மேம், செப்டம்பர் மந்த் ப்ரெடிக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் டேரட் கார்டு மூலமா. இன்னைக்கு பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசி நேயர்களுக்கான ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றத மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நிச்சயமா பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள் கீழே தெரியிற பைலில் ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணுங்க. என்ன பைல் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க பைல் 1 சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரபஞ்சம் சொல்லும் செய்தி காத்துட்டு இருக்கு. நீங்க பைல் 1 சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு மனசுல, கல்யாணம் ஆகுமா, இந்த மாதம் அட்லீஸ்ட் எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை பிரபஞ்சம் கொடுக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு சிந்தனையா இருக்கு. நிச்சயமா பிரபஞ்சம் அதுக்கான வாய்ப்பை கொடுக்க போறாங்க. ஆனா அதுக்கு நீங்க நிறைய ஆக்ஷன்ஸ் உங்க சைட்ல இருந்து எடுக்க வேண்டியது இருக்கு. இது ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நீங்க உங்களோட ஜாதகம் பார்க்கறதான வழக்கங்கள்லாம் இருந்தது அப்படின்னா ஜாதகத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஏதாவது மேட்ரிமோனிலாம் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா அதையும் செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களை நீங்க ப்ரிப்பேர் பண்ணும்போது நிச்சயமா பிரபஞ்சம் கொடுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை நிச்சயமா வந்து அடையும். ஏதோ ஒரு விஷயத்துல பழைய விஷயத்துல ஸ்டக் ஆயிருக்கீங்க. எஸ்பெஷலி இப்போ கல்யாணம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, இதுல சில பேருக்கு வந்து லவ் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும். அது பிரேக்கப் ஆன சுச்சுவேஷன்ல கூட நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதையே வந்து நீங்க வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்கணும். அதை யோசிச்சுட்டே இருக்கும்போது நிச்சயமா அது ஒரு தடை தானே. அது கல்யாணத்துக்கான தடையை நீங்களே வந்து உருவாக்குறீங்க. So let go, forgive yourself அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள வாழ்த்துங்க. வாழ்த்து சொல்லும்போது நிச்சயமா என்ன ஆகும், நீங்க ஒரு வேலையில இருக்கீங்க, இப்போ வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாவே நிச்சயமா ஏதாவது ஒரு வேலையில இருப்பீங்க இல்லையா? பணம் இருந்தால் தானே கல்யாணம் பண்ண முடியும் மேம், எனக்கு பணத்திலேயே எனக்கு தடையா இருக்கேன், நான் எப்படி வந்து கல்யாணத்துக்கு ரெடி ஆறுது அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இருக்கும். அல்லது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களோட பசங்களுக்கான கல்யாணத்துக்காக யோசிச்சுட்டு இருப்பீங்க. பணம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்? ஏதோ ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இந்த விஷயத்தை நான் செஞ்சா வந்து எனக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும். அதாவது மைண்டில் யோசிச்சிருக்கீங்க, ஆனால் அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் இது வரைக்கும் செய்யவே இல்லை. செப்டம்பர் மாதம் நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது பணம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செய்ய போகிற விஷயத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் ரொம்பவே சோம்பேறியாக இருந்துட்டீங்க, உங்களோட இலக்குகளை நோக்கி நீங்கள் செயல்படாமல் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பண தடைகள் வரதான் செய்யும். டைம் வந்து இந்த மாதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைம் அப்படின்னு சொல்லும்போது காலச்சக்கரம் இல்லையா? டைம் யாருக்காகவும் வெயிட் பண்ணாது. நீங்கள் தான் வந்து அந்த டைமை கரெக்டான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணணும். காலை டைம் சொல்லும்போது காலையில் நீங்கள் எழுந்திருக்கிற நேரத்தில் இருந்து நீங்கள் இரவு தூங்க போகிற நேரம் வரைக்கும் என்ன விஷயம்லாம் வந்து ப்ரொடக்டிவாக செஞ்சுருக்கீங்க, ஆக்கப்பூர்வமான காரியங்கள் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறத யோசிச்சுட்டு தான் நீங்கள் தூங்க போகணும். அப்போது அடுத்த நாள் வந்து நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நிச்சயமாக இருக்கலாம். நீங்கள் பைல் 2 சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான universe message 10 of Ariel card வந்திருக்கு உங்களுக்கு. 10 ஆஃப் ஏரியல் கார்டு அப்படின்னு நம்ம சொல்லும் போதே ஃபினான்ஷியல் சக்ஸஸ். ஆகஸ்ட் மாதம் நிறைய சம்பாதிச்சிருக்கீங்க, அதை கொண்டாடணும். செப்டம்பர் மாதம் எல்லாருக்கிட்டையும் அதை பற்றி சொல்லி அதை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணி அதுக்கு ஏதாவது பார்ட்டி வைக்கிறது, இந்த மாதிரியான தாட்ஸ் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். நிச்சயமாக அதை வந்து நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஆனால் அதில் எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு செலவு பண்ணுங்கள். ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்ததோ நீங்கள் அதை செப்டம்பர் மாதமும் நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் எஸ்பெஷலி எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக நிறைய கிளைண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வருவாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கவனிக்க வேண்டியது அப்படின்னா ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க இல்லையா? அதாவது ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து பழக்கமான ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பொருட்கள் வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கள அலட்சியமாக வந்துட்டு ஓகே ரெகுலராக வரவங்க தானே அப்படின்னு கவனிக்காமல் விட்டுறாதீங்க. அவங்களுக்கு என்ன மரியாதை நீங்கள் தரணுமோ அதை நிச்சயமாக நீங்கள் கொடுத்தே ஆகணும். நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து தவறும் போது செப்டம்பர் மாதம் அவங்க வந்து ஓகே என்ன நம்ம வந்து ரெகுலராக வரோமே, நம்மளுக்கான இம்பார்ட்டன்ஸ் இவங்க கொடுக்கலையே அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு வரும். ஸோ நீங்கள் கரெக்டான அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கும்போது நிச்சயமாக வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி தாட்ஸ் வரதை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். யாருக்காவது ஏதாவது வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க, ஆகஸ்ட் மாதம் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ராமிஸை வந்து நிச்சயமாக நிறைவேற்றாமல் இருக்கிறீங்க. அதை வந்து என்ன அப்படின்றத பார்த்து யார்கிட்ட என்ன ப்ராமிஸ் பண்ணுனீங்க அப்படின்னு யோசிச்சு செப்டம்பர் மாதம் அந்த ப்ராமிஸை நிறைவேற்றுங்க. அது எஸ்பெஷலி வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தான் இந்த மாதிரியான ப்ராமிசஸ் ஏதோ ஒன்று கொடுத்துருக்கீங்க. பொருட்கள் வாங்கி தரதாகட்டும் அல்லது வந்துட்டு இல்லை நான் எங்கேயாவது ஒரு ட்ரிப் கூட்டிகிட்டு போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதோ ஒரு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அதை செய்யாமல் இருக்கீங்க. அது என்ன அப்படிங்கிறத செப்டம்பர் மாதம் நிறைவேற்றுங்க. ஹெல்த் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் ரொம்பவே காஷியஸாக இருக்கணும். ஆகஸ்ட் மாதம் ஏதாவது உங்களுக்கு பெயின் வந்திருக்கு, ஏதாவது ஒரு பார்ட் ஆஃப் the பாடியில் வந்து எங்கேயாவது ஒரு பெயின் இருந்திருக்கு அப்படின்னா அதை அலட்சியமாக விட்டுருக்கீங்க இல்லையா, அதை வந்து என்ன அப்படிங்கிறத யோசிச்சு செப்டம்பர் மாதம் அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸை எடுத்துக்கோங்க. Most of the health issues வந்து உங்களுக்கு வந்து அதாவது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் வழியாக நீங்கள் வந்து க்யூர் பண்ணிக்க முடியும். அதாவது ஹோமியோபதி இல்லை நேச்சுரல் ரெமடிஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லேயே வந்து அது க்யூர் ஆகிடும். ஸோ செப்டம்பர் மாதம் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஹெல்த்தில் வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து ஆகஸ்ட் மாதம் இல்லை, ஆனால் செப்டம்பர் மாதம் தான் எனக்கு வந்து தெரிய வருது அப்படின்னா கூட அதுக்கு நேச்சுரல் ரெமடிஸ்லேயே வந்து நீங்கள் வந்து க்யூர் பண்ணிக்கலாம். நேச்சுரல் ரெமடிஸ் அப்படின்னு சொல்லும்போது ஃபுட்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கார்போஹைட்ரேட்ஸ் ரிலேட்டடான ஐட்டம்ஸ் நீங்கள் வந்து நிறைய சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க. எஸ்பெஷலி ரைஸ் இதெல்லாம் வந்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க. ஏன் வந்து ரைஸ் சாப்பிட வேணாம் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ரைஸ் சாப்பிடும்போது நிச்சயமாக வந்து வெயிட் கெயின் ஆகும். வெயிட் கெயின் ஆனால் நீங்கள் வந்து லேசியாக இருப்பீங்க. லேசியாக இருந்தீங்க அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ண முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்னா பணம் வராது.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க மேம். இந்த செப்டம்பர் மந்த் வந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத அழகாக சொன்னீங்க. ஹெல்த் வைஸ் அவங்க பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அழகான பதிவு கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.